வைக்கிறது. அதுக்கான பரிகாரங்கள் தான் நம்ம சித்தர்கள் நிறையா கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு டிசீஸ் வருது, நார்மலாக பார்த்தீங்கன்னா ஒரு டிசீஸ் வருது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அது நம்ம சாதாரணமாக குட்டி குட்டியாக சின்ன சின்ன விஷயங்கள் எடுத்து பண்ணோம்னாக்கா சரியாயிடும் மெடிசன் எடுக்கும் பொழுது. ஆனால் இதுவே கர்மா பேஸ்டு இருக்கக்கூடிய வியாதியாக இருந்தால் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அங்கே தான் சங்கல்பம், நம்மளுடைய அந்த பரிகாரங்கள் எல்லாமே தேவைப்படுற மாதிரி இருக்கும். இறை நம்பிக்கையோடு, இறையோடைய, அதாவது கடவுளுடைய ஒரு அவங்க கூட இருக்கக்கூடிய ஒரு தூது சக்தியோட நம்ம செஞ்சுக்கிட்டா கர்மா குறைக்கப்படும். என்றைக்குமே எல்லாருமே எல்லாரும் சொல்லுவாங்க கர்மாவை அனுபவித்தே ஆக வேண்டும், கண்டிப்பாக உண்மைதான். ஆனால் ஒரு குற்றவாளிக்கு எப்படி சொல்லுவாங்களே, ஒரு விடுதலைன்னு ஒரு விஷயம் இருக்கும் இல்லையா, ஒரு குறிப்பிட்ட காலம் அனுபவிச்சுட்டு அது மாதிரி அவங்க வந்து ரிலீஃப் ஃபண்ட் உண்டு, ரிலீஸ் உண்டு. அதுதான் நம்ம கோயிலுக்கு போகிற முறை, சித்தர்களை வணங்குதல் முறை. அந்த ஃபர்கிவ்னஸ், மன்னிப்பு. ஒருத்தன் ஒரு குற்றத்தை செய்துவிட்டு அந்த மன்னிப்பு மனதார இருக்கணும், சரணாகதியாக இருக்கணும். வருந்தி நீர் கண்ணீர் நீர் வழியே ஒருத்தன் யாரெல்லாம் ஒரு இறைவன் கிட்ட இல்லை பிரபஞ்சத்துக்கிட்ட சாரி சொல்கிறாங்களோ அப்பயே பாதி கர்மா வந்து ரிலீஃப் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி தான் நம்ம யூனிட்ல கர்மா கிளென்சிங்னு ஒன்று வச்சுருக்கோம். அதுக்கான டிஸ்கிரிப்ஷன், அது அதோட லிங்க்கெல்லாம் நான் உங்களுக்கு நான் கீழே அனுப்புகிறேன். ஸோ கர்மா அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வேலையிலையும் சரி, பணம் தங்குதலும் சரி, வியாதிலையும் சரி, பிள்ளைகள் பேர்லையும் சரி, பிள்ளை இல்லாதவங்களுக்கும் சரி, நமக்கு ஒரு துன்பத்தை கொடுக்குற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னாக்கா இது கர்மா பேஸில் வரும். ஸோ இதை எப்படியெல்லாம் நம்ம தீர்த்து கொள்ளலாம், எப்படிலாம் பரிகாரம் முறையில் செஞ்சு நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம்னு கேட்டிங்கன்னா, ஹண்ட்ரட் பர்சன்ட் பற்றென்று பற்றிக்கொள்ள சித்தர்களால் அவங்களோட கையை பிடிச்சிட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிவன் கையை பிடிச்சிட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த கர்மாலாம் அப்படியே குறைய ஆரம்பிக்கும். ஸோ இதை எப்படி குறைச்சிக்கிறது? பிரதோஷம் அப்படின்னு இன்னைக்கு இந்த காலத்தில் பிரதோஷம்னா வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போதான் தெரிய ஆரம்பிச்சிருக்கு. பிரதோஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இறைவன் நமக்கு கொடுக்கக்கூடிய நீதிமன்ற நாள்னே வச்சுக்கலாம், சிவன் நமக்கு கொடுக்கக்கூடிய நீதி தீர்ப்பு மன்றம்னே வச்சுக்கலாம். அந்த நேரத்தில் நம்ம பிரதோஷ காலங்களில் சிவன் கிட்ட போய் நம்மளுடைய குறை நான் தெரிஞ்சு உங்களுக்கே தெரியும் யார் யார் என்ன நான் தப்பு பண்ணியிருக்கான்னு இந்த ஜென்மத்திலையும் சரி முன் ஜென்மத்தில் தெரியாது. முற்பிறவியில் நான் செய்த பாவம், செய்த ஏதோ ஒரு தீங்கு அறிந்தும் அறியாமலும் இந்த பிறவியில தெரிஞ்சும் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் நான் ஒரு பொய் சொல்லிட்டேன், இல்லை ஏதோ தவறு செஞ்சுட்டேன். இன்னைக்கு வந்து தவறு செய்யாத மனுஷன் யாருமே கிடையாது. ஆனால் ஃபர்கிவ்னஸ்க்கு அது மிகப்பெரிய மருந்து, மிகப்பெரிய ஒரு ரிலீஃப். அதனால தான் அடிக்கடி சொல்லுவாங்க, காலையில் ஏந்திரிச்ச உடனேயே இந்த பிரபஞ்சத்துக்கு மிகப்பெரிய ஒரு நன்றியையும், தூங்கும் பொழுது நீங்கள் என்னென்னலாம் மனசார யாரையாவது கூட திட்டியிருப்போம், உங்களெல்லாம் நான் திட்டிட்டேன் மன்னிச்சிடுங்க அப்படின்ட்டு அவங்கவுங்க தெரிஞ்ச வரைக்கும் யாருக்கெல்லாம் நம்ம ஏதாவது செஞ்சிருந்தோம்னா அறிந்து அறியாமலும் நான் யாரையா திட்டியிருந்தாலோ மனசு வந்து புண்படுற மாதிரி இருந்தாலோ இதை வந்து எனக்கு வந்து மன்னிப்பு கொடுத்துருங்கப்பா, எல்லாரும் என்னை மன்னிச்சிருக்குன்னு சொல்லிட்டு தூங்கி பாருங்க, அவ்வளோ ரிலாக்ஸாக தூங்க முடியும். காரணம் மனம் சார்ந்த விஷயங்கள் தான் மனக்கும் சார்ந்த விஷயங்களும் அப்படிதான். ஸோ பிரதோஷ காலங்களில் நம்ம வந்து என்ன ஆகுறோம், பிரதோஷ காலங்களில் நம்ம ஒரே ஒரு பன்னெண்டு மிளகு அவ்வளோதான். கையில் எடுத்துக்கிட்டு போயிட்டு சிவன் கிட்ட வந்து நான் இது மாதிரி தெரிஞ்ச அறிந்து அறியாமல் நான் ஏதோ ஒரு தவறு செஞ்சிருப்பேன், முன்னாடி செஞ்சிருக்கலாம், முற்பிறவியில் செஞ்சிருக்கலாம், இது எல்லாம் தீர்ந்து போக வேண்டும், அவ்வளோதான். இந்த மிளகை வந்து அப்படியே என்ன பண்ணுறீங்கனாக்கா, நம்ம அந்த கோயில் தூரத்தில் எங்கேயாவது காம்பவுண்ட் ஓரத்துலையோ எங்கேயாவது தூக்கி போட்டு வந்தாலே போதுமான விஷயம் தான். ஆனால் அந்த கோயிலோடைய கருவறையில் இருக்கிற வரைக்கும், கோயிலுக்குள்ள இருக்கிற வரைக்கும் நீங்கள் அந்த மிளகை கையில் வச்சிருக்கணும். ஆனால் நீங்கள் வெளியில் தூக்கி போடும்போது ஒரு சாக்கடையிலையோ இல்லை வந்து குப்பையிலையோ போட்டுறக்கூடாது. நல்லா கேட்டுக்கணும். நல்லா ஓடும் ஆற்றுலையோ இல்லைன்னா ஒரு செடிக்கு கீழேயோ இல்லைன்னா பசுமையான இருக்கிற இடத்துலையோ நீங்கள் அதை போட்டாலே போதுமான விஷயம். கால்படாத மிதிப்படாத ஏதோ ரூபத்தில் நீங்கள் வரும்போது பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு காடு கரை இருக்கும், நம்ம அங்கே போட்டாலே போதும் தான். இது மிகப்பெரிய ரிலீஃப். ஒரு மிளகு அவ்வளோ ஒரு விஷயத்த செய்யுமா, கர்மாவை தீர்க்குமா. நீங்கள் எங்கே போய் நிற்கிறீங்க? சிவன் கோயிலில் பிரதோஷம் காலங்கள்லேயே தீர்ப்பு என்ன தெரியுமா? இந்தா நீ சரி பொழைச்சி போ, இந்தா இந்த பிரச்சனையா இது இது தீர்ந்து போ. இப்படி நமக்கு நம்மளுடைய பாவங்களை தீர்க்கும் நாள், குறை தீர்க்கும் நாள்லையும் அழகாக சொல்லலாம். ஸோ இந்த கர்மா அப்படின்ற விஷயம் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா படுக்கையிலே இருப்பாங்க, வியாதி தீரவே தீராது. இந்த சுகராக இருக்கட்டும், வியாதி வரதாக இருக்கட்டும், பணத்தட்டுப்பாடாக இருக்கட்டும், குறைபாடாக இருக்கட்டும், ஏதோ ஒரு மனசை சஞ்சலப்படுத்தியிருக்கு பார்த்தீங்களா. அதுக்கெல்லாம் பிரதோஷ காலங்களில் மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. பிரதோஷ காலங்களில் கையில் ஒரு மூணு மிளகு குறைஞ்சது, இல்லைன்னா ஒரு பன்னெண்டு மிளகு கையிலேயே வச்சுக்கிட்டு இறைவன்கிட்ட நீங்கள் எல்லாம் வெட்டிக்கோங்க. இதில் வந்து உங்களுக்கு என்னென்னலாம் நடக்கணும், என்னென்னலாம் நீங்கள் வந்து செய்யலான்னு காத்துட்ருக்கீங்க, எது தடைப்படுது, இப்படி மனசால நம்ம பேசிக்கிட்டே போகணும். கோயிலுக்கு போன உடனே நம்ம சும்மா ஜஸ்ட் கூட்டத்தை வேடிக்கை பார்த்துட்டு சிவனை கும்பிட்டு ஏனதோன்னு வர வேண்டாம். பிரதோஷ காலங்களில் சிவன் ஆலயத்துல நிற்கக்கூடிய ஒவ்வொரு நொடியும் உங்களுக்கான நேரமாக இருக்கும். அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப சிம்பிள். உங்களுக்கான நேரமாக இருக்கும். அப்போது நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம கோயிலை வலம் வர்றது, சிவன் லிங்கத்தையே பார்க்கறது, ஸோ நந்திக்கிட்ட காதில் சொல்கிறது, எதுவாக வேணாலும் உங்களோட இஷ்டம்தான். ஆனால் பிரதோஷ காலங்களில் நீங்கள் போய் சிவனுக்கு ஒரு சிவன் பேருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணாலும் சரி, மலர் அது பார்த்தீங்கன்னா அன்னைக்கு அந்த செ செவ்வரளி ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நீங்கள் ஏதாவது புஷ்பங்கள் சாத்தணும் அப்படின்னு சொன்னால் செவ்வரளி நீங்கள் கொடுத்தீங்கனாலே போதுமான விஷயம்தான். பிரதோஷ காலங்களில் என்ன பூ வேணால் எடுத்துகிட்டு போகலாம். ஆனால் செவ்வரளி இருந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப சூப்பர். அரளி முக்கியமாக, அதில் நிறைய கலர்ஸ் வருது, அது என்ன வேணால் இருந்துக்கலாம். ஸோ இது மாதிரி அரளி ப்ளஸ் கையில் ஒரு மிளகு, கோயிலை விட்டு வெளியில் வரும்போது நீங்கள் வந்து என்னை என்னோட தடங்கள் எல்லாம் விலகி விட்டது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த ஏதாவது ஒரு செடி ஏதாவது தூரத்தில் நீங்கள் அதை போட்டு போங்க. சாக்கடையிலையோ குப்பையிலையோ கால் மிதிக்கப்படுற இடத்துல போடாதீங்க. ஏன்னா மிளகு என்பது சிவபொருள், கருப்பொருள், அவருடைய மிகப்பெரிய பொருள். நீங்கள் கையில் வச்சிருக்க ஒவ்வொரு நிமிஷமுமே உங்களுடைய நெகட்டிவிட்டி, உங்களுடைய கர்மா அதில் கரைக்கப்படும். சாதாரண விஷயம் இல்லை, இது ஏட்டிலேயே சொன்ன விஷயம். சிவன் கண் அவன் கண் சிவந்திருக்க எல்லாம் நலமே. இது வந்து பிரதோஷ காலங்களில் மட்டுமே. இது ஒரு முக்கியமான விஷயம். அருகம்புல் கர்மாவை குறைக்கிறதுக்கு மிகப்பெரிய இன்னொரு மூலிகை என்னன்னு கேட்டிங்கன்னா அருகம்புல். இந்த அருகம்புல் ஜூஸ் வந்து எவ்வளோ ஹெல்த்துக்கு நல்லது, பிபி சுகர் எல்லாத்தையுமே குறைக்கும் இல்லையா? அதேமாரி உங்களுக்கு கர்மாவையும் குறைக்கும்.
அருகம்புல் பவுடர் இன்னைக்கு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கிது. இருந்தாலும் நீங்கள் பச்சையாக வாங்கி நிழலாக காய வச்சு அதை மிக்சியில் போட்டு பவுடர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா காலையில் எழுந்திரிச்சோன்னு சும்மா ரெண்டு சிட்டிகை இல்லைன்னா மூணு சிட்டிகை நீங்கள் வாயில் போட்டு தண்ணி குடிச்சிடுங்க. குடிக்கும் பொழுது அங்கே அங்கேயும் அதே தான், அறிந்தும் அறியாமலும் நான் செய்த தவறு, அறிந்தும் அறியாமலும் நான் செய்த பிழை எதுவாக இருந்தாலும் நான் வந்து என் உடம்பை விட்டு அந்த தாக்கம் போயே தீரணும் அப்படிங்கிற மாதிரி எடுத்து போடுங்க. அருகம்புலுக்கான ஒரு இணையான ஒரு பொருள் எதுவுமே கிடையாது இந்த கர்மா தீர்க்கிறதுக்கு. ஸோ டெய்லி இதை எடுத்துக்கலாம். மூணு சிட்டிகை தானே, இது வந்து மருந்தாவே பார்க்கக்கூடாது. மிக அருமருந்தாக இருந்தாலும் மகாசக்தி மகாசக்தியாக இருக்கக்கூடியது தான் இந்த அருகம்புல். ஸோ அருகம்புல் டெய்லி எடுத்துக்கிட்டாக்கா நம்மளுடைய கஷ்டங்கள் குறையும், நம்மளுடைய ஆறா ஆறா பெருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இதுதான் உங்களுடைய பேங்க். நீங்கள் சேர்த்து வச்சிருந்த பணமோ காசோ பொருளோ அது கிடையாது. உங்களை நீங்கள் ஒரு மனிதனாக பிறந்து உங்களுக்கு நினைவு தெரிஞ்சிச்சுன்னா உங்களுடைய சக்தி பீடத்தை யாரெல்லாம் இப்போ மருத்துவமாக பார்த்தீங்கன்னாக்கா மெட்டபாலிசம் தான் அந்த சக்தி. இன்னைக்கு வந்து அழகாக ஒரு பேரில் வந்து மெட்டபாலிசம் மெட்டபாலிசம் ஒரு மனுஷனுக்கு தான் வியாதியே கிடையாது. அது குறையும் போது தான் வியாதியே வருது. ஸோ அதே மாதிரி தான் சக்தி பீடம் ஆறா. நம்ம உடம்புல கூடிய ஒளி தேகம் ஒளிரும் தேகமாக மாற்ற வேண்டும். சக்தியை மகா சக்தியாக மாற்றணும். இது ரொம்ப ரொம்ப ஈஸி. ஓம் என்ற பிரணவ மந்திரத்தை சொன்னாலே போதுமான விஷயம். கண்ணை மூடிட்டு சிம்பிளாக கிழக்கு முகமாக உட்காந்துக்கோங்க, குளிச்சுக்கோங்க.
ஜி, இது வந்து எதுக்காகுது?
இது வந்து டோட்டலாக நம்மளோட ஆறா.
ஆறாவை சுத்தப்படுத்துறதுக்காக ஒரே நிமிஷம் சுத்தப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மெடிடேஷன் முறை இல்லைன்னா வந்து தியானம்.
ஆமாம், ஆறாவை சுத்தப்படுத்துவதற்காக நம்ம. ஆமாம் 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 அதாவது பிரணவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே சுவாசம், பிரணவ தேகமாக இருக்கணும்.
ஓகே.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மூச்சு பயிற்சி சொல்லுவாங்க. பா நீ வந்து மெடிடேஷன் பண்ணுப்பா, தியானம் பண்ணுப்பா, உடம்புல தீயாய் எரிந்து கொண்டிருக்கும் சக்தி அந்த அந்த நெருப்பை அப்படியே ஒரு விளக்காக மாற்றணும், விளக்கில் ஒரு தீபமாக மாற்றணும். எப்படி முடியும்? டக்கு டக்குன்னு எரிஞ்சு அப்பா நெ நெருப்பாக எரியுதும்பாங்க. ஒரு கோயிலை பார்த்தீங்கன்னா தீபம் ஒன்று எரிஞ்சிட்டு இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்போ கோயில் பக்கத்தில் எரியிற அந்த தீபத்தை பார்க்கும்போது ஒரு கனிவு இருக்குது. டக்கு டக்குன்னு எரியுது பார்த்து நெருப்பு மாதிரி கொழுந்து.